ஆறு யாழ்ப்பாணத்து படியன், இவன் யார் பருத்தித்துறை படியன், இவன் யார் இந்த பிள்ளையார் அந்த பிள்ளையார் என்று சொல்லி எல்லாருக்குமே இந்த தகவல் போகுது. உலகளாவிய ரீதியில போய் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்ண்டாலே ஒரு பிராண்ட் மாதிரி இன்றைக்கு ஆயிட்டுது. உண்மைக்குமே வந்து அந்த இடத்துல அவர்கள் இல்லை என்று சொன்னா கண்டிப்பா மக்களுக்கு பெரிய அளவுல. அனைவருக்கும் வணக்கம். நான் தாரகா. மறுபடியும் காணிக்குள்ள ஒரு காணொளி எடுக்கிறேன் என்று சொல்லி கால நேரம் வந்துட்டேன். இந்த நேரம் தான் உறவுகளே நல்ல ஒரு அமைதியான ஒரு சூழ்நிலையா இப்ப இருக்குது. சரியோ? அப்ப நான் இன்றைக்கு வந்திருக்கிறேன் உங்களோட வந்து மூன்று முக்கியமான விடயங்களை பற்றி பகிர்ந்து கொள்ள. சூரியனும் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எனக்கு ஆசீர்வாதங்களை தந்த வண்ணமே இருக்கிறார்கள். அதால நீங்களும் என்ன செய்யுங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே தொடர்ச்சியா காணொலியை பாருங்க. அது வந்து இன்னுமே ஒரு ஆதரவா இருக்குமென்ற ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டு நாங்க நேரடியா அந்த மூன்று முக்கியமான விஷயத்துக்குள்ளேயும் போவோம். அதுல முதலாவது முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னு சொன்னா, எங்கண்ட யாழ்ப்பாணத்துல ஒரு YouTube கலாச்சாரம் வர்றதுக்கு காரணமா இருந்த ஒரு விடயம் திரும்பவும் வந்தது. உங்களுக்கு தெரியுமோ யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் வந்து எவ்வாறு பிரபலமானார்கள்னு சொல்லி. இந்த காணொலியில வந்து நான் அதுக்கான விளக்கத்தையும் சொல்ல போறேன், என்ன காரணம் பின்னுக்கு இருக்குன்ற விளக்கத்தையும் சொல்ல போறேன். ஆனா உண்டு அந்த காரணத்தால பெரிய அச்சுறுத்தல்கள் அபாயங்கள் வந்து எதிர்காலத்துல வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது, அதை தடுக்கல, அதை பற்றி வந்து பேச போறோம். ரெண்டாவது முக்கியமான விஷயம் வந்து எங்களுடைய யாழ் மாநகராட்சியை பற்றி, யாழ் மாநகராட்சி சபையை பற்றி தான் வந்து ரெண்டாவது விஷயம் கதைக்க போறேன். யாழ் மாநகராட்சி சபை வந்து நிறைய விடயங்கள் வந்து மக்களுக்கு புறம்பான விடயங்கள் என்று சொல்லலாம், தவறில்லை. அதாவது முறைகேடான பல செயற்பாடுகளை வந்து செய்து கொண்டு வரார்கள் யாழ் மாநகராட்சி சபை. அதுலேயுமே வந்து குறிப்பா சொல்லணும் என்று சொன்னா, இந்த குப்பையில் அள்ளி கொண்டு போற வாகனங்களுக்கு வந்து இலக்க தகடு கூட இல்லை. இலக்க தகடு கூட இல்லாட்டிலும் அந்த பின்னால மூடக்கூடிய மூடி கூட இல்லையோ, இல்லாட்டி அதை மூடாம போயினமோ தெரியல. இதை குறித்து பல கண்டனங்களும் சரி பல எதிர்ப்புகளும் சரி தெரிவித்த வண்ணமே மக்கள் தரப்புல இருந்து இருக்கிறார்கள். அதை குறிச்சும் கதைக்க போறேன். மூன்றாவது முக்கியமான விஷயம்தான் உறவுகளே, கடவுளே சொன்னா நம்ப மாட்டீங்கள். இன்றைக்கு வந்து விடிய நான் எழும்பி குளிச்சுட்டு வந்து டீயையுமே குடிச்சிட்டு வெளியில வாரன் வீடியோ எடுப்போம் என்று சொல்லிட்டு வர கேட்ட திறந்தா என்னத்தை சொல்றது. நாங்கள் வந்து உண்மைக்குமே ஒரு நாய் வளர்க்குற இல்லை, ஆனா இந்த தெருவுலையுமே வந்து நாய்கள்ன்றது குறைவு. ஆனா அங்க இந்த கேட்டுக்கு முன்னுக்கே வந்து இந்த நாயின் கழிவை காணக்கூடிய மாதிரி இருந்தது. அதால இதை குறிச்சும், இது மட்டும் இல்லை, இதை குறித்து நிறைய விஷயங்கள் இருக்கு, அதை பற்றியுமே வந்து பகிர்ந்து கொள்ள போறேன். சரி, ஒவ்வொரு விஷயமா வந்து பார்ப்போமோ. முதலாவதாவே நான் வந்து நீங்கள் உண்மைக்குமே எதிர்பார்ப்பீங்கள், எவ்வாறு இந்த யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் பிரபலமானார்கள், எவ்வாறு வளர்ந்தார்கள் என்ற ஒரு விஷயத்தை வந்து உண்மைக்குமே எதிர்பார்ப்பார்கள் உறவுகள். அதால அதையே வந்து நான் முதலாவதாக சொல்கிறேன். சரி, அதுக்கு வந்து நாங்கள் ஒருக்கா டைம் மிஷின் இருந்தால் ட்ராவல் பண்ணிட்டு வந்துடலாம், இருந்தாலும் பிரச்சனை இல்லை, நான் சொல்கிறேன். ஒரு 5 வருஷத்துக்கு முன்னுக்கு பார்த்தீங்களேன்னு சொன்னால் சீனாவில் ஒரு புதுசாக ஒரு வருத்தம் ஒன்று வருது. கண்ணாடியால் தும்மினா தள்ளி விடினம், இருமினா தள்ளி விடினம், கொலை செய்யணும், அந்த மாதிரியான ஒரு சுச்சுவேஷனான ஒரு விஷயம் ஒன்று வருது. அதுதான் வந்து COVID-19 என்று சொல்லக்கூடிய ஒரு கொரோனா. இந்த கொரோனா வந்து முதன் முதலாக சீனாவில் தான் வந்தேன்னு சொல்லி தகவல்கள் வந்திருக்குது. ஸோ அந்த சீனாவில் இருந்து ஒவ்வொரு நாடு நாடாக படிப்படியாக பரவி பரவி வரைக்கும் அது இலங்கையுமே விட்டு வைக்கல. உலகத்தில் வந்து பெரும்பாலான நாடுகளில் வந்து உலகம் அனைத்துலேயும் என்று சொன்னாலுமே வந்து தவறில்லை. அப்படி வந்து இந்த கொரோனான்ற ஒரு விஷயம் வந்து ஆட்டி படைச்சிட்டுது. கொரோனான்ற விஷயம் ஒன்று ஆட்டி படைச்சது தான் ஆட்டி படைச்சது. மக்களோட வேலைகள் எல்லாமே வந்து ஒரு மாற்றம் நடந்துட்டுது. அதாவது வெளியில போய் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் வீட்டுக்குள்ள இருந்து செய்யக்கூடிய மாதிரி ஆச்சுது. கொரோனா வந்தா தனிமைப்படுத்தல் என்ன, தனிமைப்படுத்தினாக்க வேலிக்கால சாப்பாடு எறிதல் என்ன, அதாவது வந்து வீட்டுக்குள்ள வந்தா கொரோனா தொத்திடுமா அண்டுட்டு வந்து வேலிக்கால எறிகிறது. ஸோ இப்படியான செயற்பாடுகள் எல்லாம் நடைபெற்று கொண்டு வரைய உலகளாவிய ரீதியில வந்து மக்களுக்கு மன அழுத்தம் அதிகரிச்சு கொண்டே போகுது. ஏனெண்டா காலையில எழும்பினா ஒரு வாக்கிங் போவினம். சில பேருக்கெல்லாம் வந்து இப்போ உதாரணமா வெளிநாட்டுல இருக்கிற ஆட்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா காலம் எழும்பினா ஒருக்கா சுத்தி நடந்தால் தான் இந்த டீ குடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அப்படியான ஆட்கள் எல்லாம் இருக்கணும் தானே. இலங்கையிலையுமே வந்து அப்படியான ஆட்கள் நிறைய பேர் இருக்கணும். ஒருக்கா வெளியில ரோட்டை போய் பார்த்துட்டு வரணும், வந்தால் தான் அந்த நாளே வந்து ஒரு திருப்தியா ஆரம்பிக்கலாம். அதுக்கு பிறகு வந்து பிள்ளைகளை டியூஷன் பள்ளிக்கூடங்களுக்கு ஏற்றி கொண்டு போய் விடணும், தங்கண்ட வேலையெல்லாம் செய்யணும், அன்றாடம் கடைகளுக்கு போகணும். அதுதானே வந்து ஒரு சந்தோஷம். பீச் பார்க்குன்னு சொல்லி ஒவ்வொரு விஷயங்களும் போகிறது தானே சந்தோஷம். அப்படியான சந்தோஷங்கள் எல்லாமே வந்து ஒரு வருடத்துக்கு மேற்பட்ட காலம் வந்து அப்படியே ஸ்தம்பிச்சு போயிருந்தது. எல்லாமே வந்து ஆன்லைன் சிஸ்டம் ஆயிட்டுது. சாப்பாடுகள் வேணுமெண்டா கூட நாங்கள் ஆன்லைனில் ஆர்டர் பண்ணி எடுக்கலாம், இல்லாட்டி வந்து வீட்டில இருந்து ஒரு ஆள் வழியால் போகலாம், இல்லாட்டி வந்து எங்களுக்கு வந்து கொஞ்சம் சாமான்களும் கொஞ்சம் கொண்டு தருவினம். அப்படியான ஒரு சூழ்நிலையில முளைச்சவர்கள் தான் இந்த யாழ்ப்பாண யூடியூப். உண்மைக்குமே வந்து நான் பெரும்பாலான ஆட்கள் என்று சொல்லலாம், எல்லாரையுமே வந்து சொல்லலாம். ஏண்டா நான் வந்து வேண்ட எப்போ ஸ்டார்ட் பண்ணின வினம்ன்ற ஒரு டீட்டெயில்ஸ் எடுத்து பார்க்க கொரோனாக்கு முன்னுக்கு ஸ்டார்ட் பண்ணின ஆட்களுமே வந்து இருக்கிறார்கள். அதால் வந்து பெரும்பாலான ஆட்கள் என்று வந்து சொல்லலாம். அவர்கள் என்ன இந்த காலப்பகுதியை எவ்வாறு பிரயோசனமான முறையில பயன்படுத்தினார்கள் என்று சொன்னா, உண்மைக்குமே வந்து அந்த இடத்துல அவர்கள் இல்லை என்று சொன்னா கண்டிப்பா மக்களுக்கு பெரிய அளவுல மன அழுத்தத்துக்கு உள்ளாகி இருப்பார்கள். அவர்கள் நிறைய நகைச்சுவையான நிறைய காணொளிகளை வந்து பகிர்ந்து கொள்கிறார்கள். ஆறவன் யாழ்ப்பாணத்துப்படியன், இவனார் பருத்திப்படியன், இவனார் இந்த பிள்ளையார் அந்த பிள்ளையார் என்று சொல்லி எல்லாருக்குமே இந்த தகவல் போகுது. உலகளாவிய ரீதியில போய் யாழ்ப்பாண யூடியூபர்ஸ்ன்றாலே ஒரு பெயர், அது ஒரு பிராண்டுன்ற மாதிரி இன்றைக்கு ஆயிட்டுது. இதுக்கு பின்னால் இருக்கக்கூடிய விடயம் கொரோனா. இந்த கொரோனாவால் ஏற்பட்ட பாதிப்புகள் எக்கச்சக்கம். ஆனால் ஏற்பட்ட நல்ல ஒரு விடயம் வந்து யூடியூபர்ஸ். ஸோ இந்த யூடியூபர்ஸ் உருவானார்கள். இன்றைய வரைக்குமே யாழ் யூடியூபர்ஸ் என்றாலே ஒரு தனி எல்லாருக்குமே தெரியக்கூடிய மாதிரி இந்தியா சினிமாவில் வந்து இந்திய சினிமான்னு சொன்ன ஒவ்வொரு ஆக்டர்ஸ் எப்படி தெரியுமோ, யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் என்றாலே அது ஒரு தமிழ் யூடியூபர்ஸ் என்ற மாதிரியே யாழ்ப்பாண யூடியூபர்ஸ் என்றாலே எல்லாருக்குமே வந்து ஒரு தனித்துவமாக தெரியக்கூடிய மாதிரியான இவர்கள் இருக்கிறார்கள். அதுக்கு இவர்களுடைய கதை ஒரு புறம் காரணம், இன்னொரு புறம் வந்து நிறைய விடயங்கள் இருக்கின்றன. சரி, அது ஒரு புறம் புகட்டும். இவ்வாறு தான் வந்து இந்த யூடியூப்பை உருவானார்கள். இந்த கதை நீங்கள் ஏன் இப்போ சொல்கிறா என்று சொன்னால் இருக்கு மக்களை, காரணம் ஒன்று இருக்குது. திருப்பவும் வந்து விட்டது கொரோனா. இந்த கொரோனா வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ J1 என்ற ஒரு விஷயம் என்ற ஒரு பேரில் வந்து கொரோனா வந்திருக்குது. தெற்காசிய நாடுகளை தான் கூடுதலாக தாக்கி இருக்குது. சிங்கப்பூர், தாய்லாந்து, ஹாங்காங், சீனா போன்ற நாடுகளை வந்து தாக்கி இருக்குது. அதுலேயுமே வந்து குறிப்பாக சொல்லணும் என்று சொன்னால் இதுவரைக்கும் இந்த J1 கொரோனாவால் வந்து ஒருத்தருமே உயிரிழக்கையில். இந்த கொரோனா வந்தால் வயிற்றுப்போக்கு வரும், தலையிடி வரும், இருமன் வரும், தடிமன் வரும், காய்ச்சல் வரும், மூளையில வந்து ஏதோ பிரச்சனை வருமென்ற மாதிரியும் சொல்கிறார்கள். ஸோ இந்த அஞ்சுமே வந்து உறுதியான ஒரு விஷயம். இதை வந்து பாதுகாப்பாகவும் மக்கள் வந்து அவதானத்தோடையும் இருந்தால் இந்த கொரோனாவை வந்து தடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்று சொல்லியும் இந்திய சுகாதார அமைச்சால வந்து ஒரு தகவல் ஒன்று வெளியிடப்பட்டது. அவர்கள் தங்கண்ட நாட்டுக்குள்ள எவ்வாறு இந்த கொரோனாவை தடுக்கிறதுக்குன்ற ஒரு நடவடிக்கைகளை வந்து எடுத்துக்கொண்டு வாரார்கள். அதை பற்றியும் அவர்கள் வந்து விளக்கமாக வந்து ஒரு செய்தியில சொன்னதை நான் பார்த்தேன். அதால இன்னும் இலங்கைக்கு வரையல, பயப்பட தேவையில்லை. இந்த கொரோனாவால வந்து ஒரு உயிரும் போகல. ஆனா சீனாவுல வந்து நாங்கள் ஆரம்பத்துல கொரோனா வரைக்கும் தும்மினா பயம் இருமினா பயம் என்று கொண்டு இருந்த நாங்கள். பிறகு அது ஒரு மாதிரி நார்மல் ஆயிட்டு நாங்கள் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அவதானமா இருந்தாலே வந்து காப்பாற்றி கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவானதானே. அதை போலதான் இதுவும். ஆனா என்ன பயமா இருக்கு, திருப்பவும் கொரோனா வந்தா அப்படி எல்லாருமே வீட்டுக்குள்ள ஸ்தம்பிச்சு போயிடும். இன்னொரு வீட்டுக்குள்ள ஸ்தம்பிச்சு போனா நாட்டு பொருளாதாரத்துல பாதிப்பு ஏற்படும். ஒரு நாட்டுக்கு மட்டும் ஏற்பட்டா இன்னொரு நாட்டுல இருந்து வந்து கொஞ்சம் பொருளாதாரத்தை உயர்த்தக்கூடிய மாதிரி இருக்கும். ஆனா எல்லா நாடுகள்லையும் ஏற்பட்டா என்ன செய்யறது? அதால கொஞ்சம் அவதானமா இருக்க சொல்லி வந்து அரசாங்கங்களாலையும் ஒவ்வொரு நாட்டு அரசாங்கங்களாலையும் தகவல்கள் விடுக்கப்பட்டதை பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அடுத்ததான் நான் சொல்ல போற விஷயம் வந்து யாழ்ப்பாணம் மாநகர சபையை பற்றி. உறவுகளே, ஒரு மாநகர சபை இருக்குதுன்னு சொன்னா வந்து அது மக்களுக்கு ஏற்றால் போல நிறைய செயற்பாடுகளை வந்து செய்து கொண்டு வரும். யாழ்ப்பாண மாநகர சபையை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய செய்திகள்ல பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கின்றது. நான் செய்தியை பார்த்து தான் வாசிக்கிறேன். முறைகேடான நிறைய செயற்பாடுகள் வந்து யாழ்ப்பாண மாநகர சபை செய்து கொண்டு வருவதாக வந்து கூறப்படுகின்றது. பலராலையுமே வந்து இந்த விடயங்கள் கூறப்படுகின்றது. அதால வந்து இது குறித்து ஊடகங்கள்ல நிறைய விடயங்கள் பேசியும் யாழ்ப்பாண மாநகர சபையால எந்த ஒரு நடவடிக்கையுமே வந்து முன்னெடுக்கப்படையல. இவர்கள் செய்யக்கூடிய முறைகேடான செயற்பாடுகளை பற்றி சொல்லணும் என்று சொன்னா வீதிகள்ல வந்து குப்பைகளை கொட்டிட்டு செல்றது, வீதிகளை வந்து சுத்தமா பாவிக்கணும், வீதிகளை வந்து ஒழுங்குமுறைகளை, வீதி ஒழுங்குமுறைகளை பின்பற்றணும், உங்களோட வீதியை வந்து உங்களோட பொது சொத்தா நினைக்கணும் என்று சொல்றதெல்லாம் அரசாங்கம் பொதுமக்களுக்கு சொல்லக்கூடிய ஒவ்வொரு அறிவுறுத்தல்கள். அந்த அறிவுறுத்தல்களை அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய யாழ் மாநகர சபை செயற்படுத்தாது வீதிகள்ல குப்பைகளை கொட்டி விட்டு செல்கிறார்கள் என்ற ஒரு குற்றச்சாட்டு ஒன்று எழுந்திருக்குது. அதை தொடர்ந்து கல்லுண்டாய் பகுதியில உள்ள கழிவு பொருட்களுக்கு தீ வச்சிருக்குது. மாநகர சபையில வந்து கழிவகற்ற வாகனங்கள் என்ற ஒரு விஷயம் ஒன்று வரும். நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னா, எங்கண்ட ஊர் பிரதேச மக்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னா, ஒவ்வொரு பிரதேசத்திலையுமே வந்து அது நடைபெறும். நாங்கள் என்ன செய்வோம் என்று சொன்னா வந்து ஒரு உர பேக்குக்குள்ளேயோ இல்லாட்டி ஒரு பையுக்குள்ள வந்து எங்களுடைய கழிவு பொருட்கள், உட்காத கழிவு பொருட்கள், உக்கும் கழிவு பொருட்கள் என்று சொல்லி நாங்கள் வந்து வீதியில வச்சு விடுவோம். வடிவா டைட்டா கட்டி. சில பேர் என்ன செய்யணும் என்று சொன்னா கட்டாம வைப்பினம். வெளியால எல்லாம் இந்த குழந்தைகளுக்கு பாவிக்கக்கூடிய கழிவு பொருட்கள், பாவிச்ச கழிவு பொருட்கள் எல்லாம் குதிச்சு வெளியால நிற்கும். உண்மைக்கும் அதெல்லாம் குழந்தைகளுக்கு பெரிய ஒரு சாபக்கேடு உறவுகளே. நான் கூட அன்றைக்கு ஒரு இடத்துல வந்து பார்த்தேன், அந்த குழந்தைகள்ட்ட ஒரு 20-25 பாவிக்கக்கூடிய பம்பஸ் எல்லாமே வந்து வெளியில சிதறி கிடக்குது. நாங்கள் போறோம்னு சொன்னா அதுக்கு கொஞ்சம் இந்த காலால தட்டி விட்டுட்டு தான் போகணும். அது நாலு ஜெண்டை விடயமண்டிக்க அது வந்து கிருமி ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறம் வந்து அந்த குழந்தைகளுக்கு பாவிக்கக்கூடிய விஷயங்களை வந்து இவ்வாறு முறைகேடான முறையில வந்து கழிவு அகற்றிக்கு என்ன நடக்குதுன்னு சொன்னா அது குழந்தைகளுக்கு வந்து ஒரு பிரச்சனையை கொடுக்குது. அதால தயவு செய்து குழந்தைகளுக்கு பாவிக்கக்கூடிய கழிவு பொருட்களையாச்சும் சரியான முறையில் அகற்றுங்கொண்ட ஒரு விடயத்தை இதுல தாழ்மையோட கேட்டுக்கொண்டு இந்த சுகாதார முறைப்படி வந்து உங்களோட ஊர்ல அகற்றி அது என்ன நடக்குன்னு சொல்லுங்க, அவன் உங்களோட வீட்டுக்கே அது வந்து தீங்கா வந்து முடியும். அதால சரியான முறையில அவதானமா இந்த குழந்தைகள் கழிவு பொருட்களையாச்சும் இருக்கணும் என்ற ஒரு விடயத்தை சொல்லிக்கொண்டு இவர்கள விடயத்துக்குள்ள வருவோம். இவர்கள் வந்து இந்த குப்பைகளை நாங்கள் கட்டி வைப்போம் தானே, அந்த குப்பையில அள்ள வந்து ஒரு வாகனம் எடுத்துக்கொண்டு வரணும். அந்த வாகனத்துல சொல்லப்பட்ட ரெண்டு பெரிய குற்றச்சாட்டு என்னவாக இருக்குதுன்னு சொன்னா, முதலாவது குற்றச்சாட்டு வாகனத்துக்கு வந்து நம்பர் பிளேட் இல்லை. இன்றைய வரைக்கும் வாகனம் இந்த செய்தி வந்த நாள் வரைக்கும் வாகனத்துக்கு வந்து நம்பர் பிளேட் இல்லை. நம்பர் பிளேட் இல்லாம தான் அந்த வாகனம் ஓடிக்கொண்டிருக்குது. ரெண்டாவது விஷயம், ஒரு பொஜ்ஜு மட்டை அள்ளினா கூட அந்த லொரி என்ன செய்யும்னு சொன்னா தன் பின்னுக்கு இருக்கக்கூடிய கதவை, பின்னுக்கு இருக்கக்கூடிய அந்த கதவை அதை வந்து மூடிட்டு தான் போகும். ஆனா இந்த யாழ் மாநகர சபையில குப்பை வண்டியில் அள்ளி கொண்டு போற வாகனம் வந்து இந்த பின் கதவு பின்பக்கத்தை வந்து மூடாமலே போறார்கள். அதால வந்து அதுல இருந்து வெளியால பொலித்தீன்கள் கழிவுகள் எல்லாம் சிதறி வீதியை வந்து நாசமாக்கி போட்டு விட்டுடும். அப்போ ஒரு வீதியை சுத்தமாக்கன்னு சொல்லி ஒரு வாகனத்தை அனுப்ப அந்த வாகனத்துக்கு வந்து நம்பர் பிளேட் இல்லை, அடுத்த பக்கம் பார்க்க பின்பக்கம் மூடுற இல்லை. அதால வீதி ஃபுல்லாவே இன்னமுமே அழுக்காக கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகுதல்லோ. இந்த சூழ்நிலைகளை குறிச்சுத்தான் யாழ்ப்பாண மாநகர சபைக்கு வந்து முறைகேடான செயற்பாடுகள் செய்து வருவதாக பல ஊடகங்கள்லையுமே வந்து இந்த செய்திகள் வெளியிடப்படுகின்றது. இதுல வந்து சொல்லப்பட்ட விடயம் என்னென்று சொன்னா, யாழ் மாநகர சபையினரே தொடர்ச்சியாக இவ்வாறான தவறுகளை செய்ய அவர்கள் மக்களை எவ்வாறு நல்வழிப்படுத்துவார்கள், நல்வழிப்படுத்த தகுதி உடையவர்களா என்ற ஒரு கேள்வி வந்து இங்க மக்கள் எழுப்புகிறார்கள். கண்டிப்பாக இவ்வாறான பிரச்சனைகள் நடக்க இந்த கேள்வி எழுப்பத்தான வேணும். நீங்க என்ன சொல்றீங்க? இப்படியான பிரச்சனைகள் நடக்க கட்டாயம் வந்து இந்த கேள்வி அகற்றத்தான எழுப்பத்தான வேணும். எவ்வளவு விஷயம் வந்து செய்து கொண்டிருக்கிறேன். நாங்கள் மக்களுக்கு அறிவுரை சொல்றோம். மக்களா இருந்து கொண்டே இந்த ஒரு விஷயங்களை செய்யாம மக்களுக்கு வந்து இப்படி செஞ்சா நல்லம் அப்படி செஞ்சா நல்ல மண்டேக மாநகர சபையில் இருக்கிற ஒவ்வொரு ஆட்களுக்குமே வந்து மாநகர சபைக்கு இன்னமுமே அதிகாரம் இருக்கின்றது, பொறுப்புமே இருக்கின்றது. ஆனா மாநகர சபையை இவ்வாறானது ஒரு தவறு செய்ய எங்க யார்கிட்ட போய் கேட்கறது, யார் யாருக்கு அறிவுரை சொல்ல முடியும் என்ற ஒரு கேள்வி மக்கள் எழுப்புகிறார்கள். இவ்வாறான செயற்பாடுகளை கட்டுப்படுத்துவதற்கு யாழ் மாநகர சபை ஆணையாளர் கிருஷ்ணேந்திரன், ஷானா கிருஷ்ணேந்திரன் அவர்கள் ஏன் நடவடிக்கை எடுப்பதில்லை என்ற கேள்வியையுமே மக்கள் எழுப்புகிறார்கள். ஸோ இதுதான் வந்து யாழ் மாநகர சபையை குறித்து வந்திருக்கக்கூடிய பெரிய முறைகேடான செயலாக மக்கள் மத்தியிலையும் சரி ஊடகங்கள் மத்தியிலையும் சரி எழும்பக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. அடுத்ததான் நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னா, ஒரு நாய்கள் வளர்க்குறீங்கள், வீட்டில் ஒரு செல்ல பிராணிகள் வளர்க்கிறீர்கள் என்று சொன்னா அந்த செல்ல பிராணிகளை சரியான முறையில வளர்க்க வேண்டும். ஒரு சில இடங்கள்ல பார்க்க என்ன நடக்குதுன்னு சொன்னா வந்து செல்ல பிராணிகளை வீட்டை விட்டு வெளியில போய்க்க அவர்களையும் சேர்த்து திறந்து விட்டுட்டு போயிடுவார்கள். என்ன வீதி என்ன பொது சொத்தா உங்கள் சொத்தா? வீதியில வந்து வர்ற வாகனங்கள் வந்து சரியான முறையில வரைக்க இந்த நாய் வந்து குறுக்க போக என்ன நடக்கும்? நாயும் மோதி வாகனமும் மோதி ரெண்டுமே வந்து விபத்தாகி வாகனத்துக்கும் பெரிய சேதம், வாகனத்துக்குள்ள இருக்கிறார்களுக்கும் பெரிய சேதம், நீங்கள் வளர்த்த அப்பாவி நாய்களுக்குமே வந்து பெரிய சேதம் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு ஒன்று இருக்கின்றது. அதால நாய்களை வளர்க்க வந்து அது சரியான முறையில ஒழுங்கு முறையில வந்து வளர்க்கணும் என்ற ஒரு விஷயம் முதலாவதா இருக்குது. ஒரு செல்ல பிராணி ஒன்று ஆசையா வளர்க்குறோம் என்று சொன்னா அந்த செல்லப்பிராணியை கட்டிப்பிடிச்சு கொஞ்சுறதாலையும் அந்த செல்லப்பிராணிக்கு சாப்பாடு கொஞ்சம் போடுறதாலையும் புதுத்தட்டை கழுவிட்டு சாப்பாட்டை போடுறதாலையும் வந்து முடியல வேலை. முக்கியமான வேலை என்ன சொல்லுங்க அப்போ, செல்லப்பிராணிகளுக்கு என்று சொல்லி வரக்கூடிய கழிவுகளை முறைப்படி அகற்றணும். அடுத்தவன் வீட்டு வாசல்ல கொண்டு போய் அந்த கழிவுகளை வந்து அகற்றக்கூடிய இதை வந்து உங்களுடைய செல்லப்பிராணிகளுக்கு கொடுக்க கூடாது. இது வந்து எல்லா இடங்கள்லையும் நான் போற வார இடம் ஃபுல்லாவே இந்த விஷயங்களை வந்து பார்க்கக்கூடிய மாதிரி இருக்குது. இன்றைக்கு விடியவும் நான் பார்த்த விஷயம் இதுதான். உண்மைக்குமே நாங்கள் செல்லப்பிராணிகள் வளர்க்க காலையிலேயே அதுக்கு ஒரு 5 மணிக்கு வந்து அந்த டைம் வந்து அந்த 5 மணிக்கு காணிக்க எங்கண்ட காணிக்கையை கொண்டு விட்டுட்டு வந்து அதை வெட்டி சரியான முறையில் புதைச்சு சரியான நடவடிக்கை எடுப்போம். ஏனென்று சொன்னால் வந்து நாங்கள் வளர்க்குறது கஷ்டங்கள் அனுபவிக்கிறது ஒரு மக்களும் இல்லை தானே. அது சரியான முறையில் வந்து அந்த ஒரு விஷயத்தை வந்து செய்யணும். அது ஒரு பக்கம். ரெண்டாவது பக்கம் என்னென்று சொன்னால் வந்து நாங்கள் வீட்டில் ஒரு நாய் வளர்க்குறோம், பூனை வளர்க்குறோம். அது நாயும் சரி பூனையும் சரி இன்னும் இன்னும் சரி ஏதோ ஏதோ மிருகங்கள் எல்லாம் வளர்க்குறோம். குட்டிகள் போட்டோம்னா அந்த குட்டிகளை கொண்டு எந்த ஒரு ஈவு இரக்கம் இல்லாமல் நடு ரோட்டில் விட்டுட்டு வாரோம். என்ன செயற்பாடு மக்களே இது? அன்றைக்கு நான் வந்து இரவு தண்ணி எடுக்க போகிறேன். நாங்கள் வந்து விடிய பெரல் வச்சு தான் தண்ணி எடுக்கிறது. அன்றைக்கு தண்ணி முடிஞ்சுது. அதால் வந்து ஒரு 6:15 அப்படி இருக்கும். தண்ணி எடுக்க போகிறோம். தண்ணி எடுக்க போய்க்கே மில்லுக்கு போயிட்டு மாத்திரிச்சிட்டு வாடுறது. இதுதான் வந்து பிளானாக இருந்தது. சரி, அந்த ஒரு நடவடிக்கையை குறித்து வந்து போகைக்கு மில்லுக்கு பக்கத்துலேயே தான் வந்து தண்ணியும் இருக்குது. அப்போ மாவை கொடுத்துட்டு தண்ணி எடுக்க போய்க்க 3-4 குட்டிகள் வந்து நடு ரோட்டில் நின்று விளையாடினோம். அந்த நடு வீதியில வந்து அந்த நாய்க்குட்டிகளை கொண்டு வந்து விட்டுட்டு போறீங்களேண்டேக்க அது எவ்வளவு பெரிய ஒரு விஷயம் என்று சொல்லுங்க. அப்போ உறவுகளே, அந்த நாய்களுக்கு வந்து உயிர் இருக்குது. அதுகள் வந்து உங்களை வளர்க்க சொல்லி கேட்கல. நீங்க வளர்க்குறீங்களேன்னு சொன்னா அது சரியான முறையில வளர்க்கணும். குட்டிகளை வந்து ஒவ்வொரு ஆக்களுக்குமே கொடுக்கலாம், இல்லாட்டி அந்த குட்டிகளுக்கான நடவடிக்கைகளை வந்து எடுக்கலாம். அதை விட்டுட்டு குட்டிகளை கொல்றதுக்கு நடு ரோட்ல கொண்டு வந்து கொட்டுறதுன்றது ஆபத்தான ஒரு விஷயம். நான் ஒரு கதையொன்று சொல்கிறேன். நான் போகிற வார இடங்கள் எல்லாத்துலேயுமே இந்த தெருநாய்களை பார்க்குறேன். தெருநாய்கள் வந்து இந்த மாதிரியான ஓனர்ஸ் முதலாளிகளால் கொண்டு வந்து விடப்பட்ட நாய்களாக இருக்குது. இது வந்து நடு ரோட்டில் விடினேன். கிராம கோட்டு சந்தியில் வந்து ஒரு நாய் ஒன்று நின்றது, தெருநாய் தான். அந்த ஒரு டிப்பர் ஒன்று வருது. டிப்பர் ஒன்று வரைக்கும் இந்த நாய் வந்து எதேர்ச்சியாக அந்த டிப்பருக்குள்ளே வந்து போகுது. அப்படியே நாயை வந்து நடு ரோட்டில் நசிச்சு போட்டாச்சு. டிப்பர்காரன் வந்து பிழை இல்லை. டிப்பர்காரன் வந்து இப்படி வர நாயுமே வந்து வரைக்க என்ன செய்யலை சொல்லுங்க. அப்போ அப்படி குத்தி பிரேக் அடிச்சா வந்து பின்னுக்கு நிற்கிறாக்களுக்கு ஆபத்து, தனக்கு ஆபத்து, தன் வாகனத்துக்கு ஆபத்து. அப்போ ஒரு நாயின் உயிரை பார்த்து ஒட்டுமொத்த உயிரையுமே வந்து கெடுக்கலாதன்ற ஒரு நோக்கத்துல அவர் வந்து வாகனத்தை எடுத்திருக்கிறார். ஒருவேளை அந்த நாயை கவனிக்காம கூட எடுத்திருக்கலாம் அந்த வாகனத்தை. அப்படி வந்து அந்த நாய்கள் வந்து அவைகளுக்கு தெரியாத அந்த வீதி இருக்குன்னு சொன்னா வீதி முறைகள் மக்களுக்கே பெருசா தெரியாது. வீதி முறைகள் நம்ம மக்களுக்கு வீதி முறைகள் தெரிஞ்சா வீதியில கொண்டு வந்து குழந்தைகள்ட்ட பம்பசை கொட்டுவீ, நம்ம கொட்ட மாட்டேன்னு தானே. மக்களுக்கே வீதி முறைகள் தெரியாண்டிக்கு அஞ்சரை ஜீவனுக்கு வீதி முறைகள் தெரியும் என்று சொல்லி நாங்கள் எந்த விதத்துல நினைக்கிறது? அப்படி நினைச்சு கொண்டு வந்து நாயில கொண்டு வந்து நடு ரோட்ல விடுறீங்க. நடு ரோட்ல நாயில விடேக்க அதுகள் வந்து அப்படியே சட்ட மாதிரியா அட்சலம் பட்டு இறக்குறதுகள் இறக்க, காலுகள் கைகள் இல்லாம இறக்குறதுகள் இறக்க. அப்படியே நான் வந்து ஒரு கோவிலுக்கு போய் கொண்டிருக்கேக்க ஒரு நாய்க்கு வந்து பாதி உடம்பு இல்லை, ஆனால் அந்த நாய்க்கு உயிர் இருக்குது. ஒத்தே அந்த நாய் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழுது சொல்லுங்க. ஆமாம், மக்களால் செய்யக்கூடிய ஒவ்வொரு செயற்பாடுகளாலையும் இப்படி அருந்தி உருந்தி அருந்தி வந்து ஒரு உயிர் போகிற நிலைமைக்கு கொண்டு வாரீங்க. தயவு செய்து இந்த மாதிரியான செயற்பாடுகளை தவிருங்க. எனக்கு அன்னைக்கு இந்த நாயில பார்க்க சரியான கஷ்டமாக போட்டுது. அதுக்காக நாங்கள் 3 நாய்களையும் கொண்டு வந்து வீட்டுக்குள்ளே வளர்க்கலாம். அதேன்னு சொல்லுங்க. அப்போ எங்கண்ட வீட்டையுமே வந்து சின்ன பிள்ளைகள் இருக்குன்னு எங்கண்ட வீடுமே வந்து 1.5 பிறப்பு காணி தான். அதுக்குள்ள ஏற்கனவே 2 பூனைகள் இருக்குன்னு 2 பூனைகள் குட்டி போட்டால் 3 3 போடும், 8 பூனையாகும். 8 அந்த 6 பூனையுமே வந்து பால் கொடி மறந்து தண்டப்பாட்டில் சாப்பிட வெளுக்கிடும் வரைக்கும் யாருக்குமே கொடுக்க இயலாது. பூனைகள் வந்து ஓரளவுக்கு தப்பிச்சிடும். என்னென்னு சொன்னால் பூனைகள் வந்து தப்பிச்சிடுமென்று சொல்கிறத விட பூனைகளை வந்து மக்கள் அதிகம் விரும்புவார்கள், அதனால் வாங்குகிறார்கள். அதனால் நாங்களுமே வந்து அது குட்டிகள் போடட்டும் என்று சொல்லி விட்டுட்டு இருக்கிறோம். அவர்கள் வந்து குட்டிகள் போடக்க 8 பூனைண்டேக்க அவ்வளோத்தையுமே வளர்க்க வந்து கொஞ்சம் வீடு சுத்தம் கர்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. அதோட நாய்களையுமே கொண்டு வந்து வளர்க்க வந்து எங்கள்ட வீடு குழந்தை பிள்ளைகளும் இருக்குது, ஆரோக்கியமான முறையில் இருக்கணும் என்று மூட்டையும் கொண்டு வர இயலாது. ஆனால் அந்த இடத்துல வந்து அந்த நாயை பார்க்க எனக்கு சரியான கவலையாக இருந்தது. இதை மக்கள்கிட்ட சொல்லி இந்த ஒரு விஷயத்தை கொஞ்சமாச்சும் குறைப்போம். ஏன்னா மக்கள் கண்டிப்பாக இதை வந்து ஒரு தேவையில்லாத விஷயம் தான் வந்து விட்டுட்டு போயிடும். நேற்றைக்கு கூட நான் பகிர்ந்து கொண்ட காணொலியை வந்து அதிகம் பேர் தேவையில்லாத விஷயமா தான் வந்து பார்க்குறார்கள். ஆனால் அதை முழுமையாக பார்த்தா நான் என்ன சொல்ல வந்திருக்கிறேன் என்ற ஒரு விளக்கம் விளங்கும் என்ற ஒரு விஷயத்தையுமே சொல்லிக்கொண்டும் இந்த காணொலியில் இந்த கடைசியாக வந்து நான் சொல்கிற விஷயம் வந்து உண்மைக்குமே மனசால சொல்கிறேன். இதை கண்டிப்பாக நடைமுறைப்படுத்தினீங்கள் என்று சொன்னால் அநியாயமாக போகக்கூடிய உயிர்களை, அடர்ந்தி இறக்கக்கூடிய உயிர்களை வந்து காப்பாற்றக்கூடிய மாதிரி இருக்கும். சரியான முறைகளில் உங்களோட செல்ல பிராணிகளை வளவுங்கோ. செல்ல பிராணிகளுக்கு பிறக்கிற குட்டிகளை தெருநாய்களாக மாற்றாதீங்க. தெருநாய்கள் பிறகு அதுகள் குட்டி போட்டு அப்படியே அந்த அந்த இடத்தை வந்து கொஞ்சம் மாசுபடுத்தலுக்கு உள்ளாக்கிடுங்கள். இன்னொரு புறம் வந்து அது அந்த நாய்களுக்குமே வந்து கஷ்டமான சூழ்நிலைகள் நிறைய வீதிகளை சந்திக்கக்கூடிய மாதிரி இருக்கும் என்ற விஷயத்தையுமே சொல்லிக்கொண்டு காணொலியை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி அதில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அண்ட் ஆப்ஷனை கொடுத்துக்கொள்ளுங்க. நாளை சந்திப்போம். நன்றி.